வணக்கம் அவர்களே. இந்த வீடியோலேருந்து எப்படி பார்க்க போறோம்னு சொன்னால், பாரிஸ் தமிழர்கள், அதாவது புலத்தமிழர்கள் கூட சொல்லிக்கொள்ளலாம். இதில் குறிப்பாக ஆண்கள் தொடர்ச்சியாக வேலைக்கு போய் குடும்பத்தை பாதுகாத்து கொண்டிருக்கின்ற ஆண்களுக்கு இருக்கின்ற மன அழுத்தங்கள் அது எப்படி எல்லாம் வந்து ட்ரிகர் பண்ணப்படும், அதாவது எப்படி திடீரென ஏற்றப்படும் இறக்கப்படும் அப்படின்னு சம்பந்தமாகவும், இதால் ஏற்படுற விளைவுகள் என்ன, அதாவது அவைக்கு தானே அதால் பிரச்சனை வரப்போகுது. அண்மையில கூட சில அகால மரணங்கள் வந்து இடம்பெற்றிருந்தது புல புலத்தமிழ் நாடுகளில். பாரிஸில் அண்மையில் இடம்பெற்றதும் கூட இப்படியாக இருக்கலாம்னு சொல்லப்படுகிறது. ஆனாலும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் நாங்கள் பொதுவாகவே இதை கழிச்சு கொள்கிறோம். என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு ஆண் விடிய வழிகிட்டால் வேலை வேலை வேலை, யாருக்கு செய்கிறான்னு சொன்னால் தனக்காக செய்கிறானா இல்லை, குடும்பத்துக்கான தான். அப்படி செய்ய போய் வெளியிடத்துக்கு போகணும். மிகப்பெரிய அளவில் உடம்பு மனம் இதெல்லாம் சார்ந்து மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர் வந்து அவனுக்கு எப்பவுமே இருக்கும். ஆண்களுக்கு பொதுவாக இருக்கிறதா. அதான் அவன் வெளியில் வந்து சத்தமாக கத்துறதா இருக்கட்டும், வீட்டில் வந்து இல்லை அதை ஏதாச்சும் திட்டுறதா இருக்கட்டும், ஒரு என்னவா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ப்ரெஷர் தான் வந்து அவனை வந்து அப்படி செய்ய வைக்கும். எல்லாராலும் வந்து அதை சரியான முறையில் கையாள தெரியுமா இல்லை. முக்கால்வாசி ஆண்களால் அதை வந்து கையாள தெரியாண்டே சொல்லிக்கொள்ளலாம். அப்போ அதை கையாள வேண்டிய ஆள் யாருன்னு கேட்டால் அந்த வீட்டில் இருக்கிற பெண் தான். அப்போ அந்த பெண்கள் வந்து அந்த ப்ரெஷர் எல்லாத்தையும் எப்படி கையாளணும்னு சொல்லி சொன்னால், இங்கே ப்ரெஷர் வந்து வரப்போகுது. ஏன்னு சொன்னால் அவன் கட்டாயம் வேலைக்கு ஆண்கள் ஆண் வந்து கட்டாயம் வேலைக்கு போயே தான் ஆகணும். அதான் குடும்பத்தின் அந்த வேலைக்குரியால் அவர் தான். அப்போ அதை செய்ய தான் வேணும். அப்போ அதை செஞ்சால் ப்ரெஷர் வரத்தான் போகுது, உடலாலும் வரப்போகுது, மனதாலும் வரப்போகுது. அப்போ அதை சரியாக கையாளுறதுக்கு இருக்கிற ஆள் தான் பெண். அப்போ பெண் சரியாக அதை கையாண்டா மட்டும்தான் அது வந்து இருக்கிறது குறையும். பெண் அதை தவறாக கையாளுக்கு என்ன சொல்லி சொன்னால் இருக்கிற ப்ரெஷர் இன்னும் கூடும். அதாவது ஒன்று ரெண்டு இல்லை, இன்னும் ஒரு அஞ்சு பத்து மடங்கு கூடிடும். இது பெண்கள் ஆண்களை வந்து ச அதாவது அந்த அந்தந்த வீட்டு பெண்கள் ஆண்களுடைய அந்த ப்ரெஷரை வந்து அழுத்தம் மன அழுத்தங்கள் இல்லை அந்த அழுத்தத்தை வந்து சரியான முறையில் கையாளாமல் இன்னும் கூட்டி விடைக்கதான் ஆண்கள் வந்து இந்த இந்த மாதிரியான விபரீதமான முடிவுகளை வந்து எடுப்பார்கள். ஏற்கனவே பரிசில் இந்த மாதிரி நடந்திருக்கு. அதாவது என்ன வீட்டு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கே ப்ரெஷரில் வர கணவனை இழுத்து விட்டு அதில் கோத்து விடைக்க அவை கோவம் வந்து ஒட்டு மொத்தமாக வெட்டி சரிச்ச சம்பவங்களும் நடந்திருக்கு. அங்காலும் பட்டி இங்காலும் பட்டினதெல்லாம் நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணங்களாக நாங்கள் அப்பப்பவே சொல்லிட்டோம். என்னன்னு சொல்லி சொன்னால், அவன் வேலைக்கு போயிட்டு வரான் அப்படி தான் இருப்பான், அவன் டக்குன்னு ஒரு கோவத்திலாம் அதை செய்வான் சொன்னால் அது அவங்களுக்கே தெரியாது. ஆனால் பெண்களை பொறுத்தவரைக்கும் அப்படி இல்லை. அவர் சின்ன கோல் மூட்டுறதா இருந்தாலும் பார்த்து வச்சு யோசிச்சு பழி வாங்குற இதோட வச்சு கொண்டு தான் செய்வினம். அவர் சின்ன விஷயம் நினைச்சு செய்வினம். ஆனால் அந்த ஆண் ஆணின் நிலைமை அழுத்தம் தான் வந்து அதை தீர்மானிக்க போது அந்த சின்ன விஷயத்தை எவ்வளவு தூரம் பிறப்பிக்கிறன்றது. அப்போ அங்கே எங்கே அது எங்கே நடக்க போகணும்னு சொன்னால் அது பெண்ணிலான் இருக்குது. அது எல்லாத்தையும் சரியான முறையில் கையாள வேண்டியது. அதாவது எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது, தேவையில்லாமல் எதையுமே எடுக்கக்கூடாது அப்படின்றது எல்லாமே வந்து அவையெல்லாம் இருக்குது. நிறைய பேருக்கு அடுத்த வீட்டு கதையில அல்லது வேற தங்கண்ட வீட்டு சொந்தங்களுக்கு இருக்கிற கதையில ஊதி பெருப்பிக்கிறதும், அந்த ஆண்களுக்கு அதை கொடுத்து அதை ஒரு ஒரு கீ கொடுத்து அவளை இன்னும் உசுப்பேத்தி விட்டு ஆட விடுறதும் வந்து நிறைய பெண் பெண்களுக்கு ஒரு இன்பமே காண்ற மாதிரி ஒரு அடிமை புத்தி இருக்குது. நிறைய இடத்துல நாங்கள் பார்த்துருக்குறோம். தலைகால் புரியாமல் ஆடுவினம், அப்புறம் அதை அனுபவிக்கிறதும் ஆண்களாக தான் இருக்கும். இதுகள் வந்து தப்பிடுங்கள். இது பொதுவாக மனித இனத்திலேயே க வரலாற்று காலமாகவே நடந்து கொண்டு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேல், அது ஆயிரக்கணக்கான வருஷங்களாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஒரு உளவியல் யுத்தம் என்று கூட சொல்லலாம். அது ஆண் பெண்ணுக்கு இடையில இது என்னன்னு சொன்னால் அது சாதாரணமாக நடக்கிற ஒன்று தான். இதால் நிறைய நல்லதிலும் இருக்குது. இப்போ காதலில் இருக்கட்டும் வேறு இதெல்லாம் அப்படித்தான் வரப்போகுது. அதே மோதலும் வந்து இந்த மாதிரி தான் வந்து வரும். அப்போ இந்த விடயங்கள் வந்து இப்படித்தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஊர் வழியாக இதுகள் எல்லாம் சரியான குறை வரும் காரணம் அங்கே அந்த சூழ்நிலை இதெல்லாம் இன்றைக்கு வந்து அது வேற நிறைய காரணிகள் இருக்கும். அவன் அந்த அழுத்தத்தை ஆண்கள் அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு. ஆனால் வெளி புலத்தில் வந்து அப்படி இல்லை. அப்போ தான் என்ன சொல்லிச்சுன்னா இதில் இந்த மாதிரி விபரீதமான முடிவுகளில் வந்து திரும்புது. சில பேர் தங்களை தங்களே இல்லாமல் பண்ணுவினோம். சில பேர் இந்த அழுத்தத்துக்கு யார் காரணமாக இருக்கிற அந்த வீட்டு பெண்களையே ஏதாவது செய்துவாங்க. அது ஏதாச்சும் நடக்கும். அப்படித்தான் இது நடந்து கொண்டிருக்குது. இன்னும் நிறைய பேர் பாவம் என்ன செய்யறது தெரியாமல் போதைக்கு அடிமையாகி கொண்டிருப்பாங்க. ஆண்கள் முக்கியமாக போதைக்கு அடிமையாகிறதுக்கு அடிப்படை காரணமே அழுத்தத்தை வந்து சரியாக கையாள தெரியாமல் இருக்கிறது மட்டும்தான். நீங்கள் யாரும் விரும்பியோ இதண்டி எல்லாம் அந்த க குடிச்சு கொள்றதும் இல்லை, இதன்றதும் இல்லை. இந்த சரியான முறையில் இதை இதண்டு இல்லாததும் அதுக்கு முக்கியமாக பின்னுக்கு காரணமாக இருக்கும் அவன் விட்டு பெண்கள் கட்டாயமான ஒரு காரணமாக இருக்கும். இங்கே யாரும் குறை சொல்லல. இங்கே சிஸ்டம் வந்து ஆண் பெண் ரெண்டும் சேர்ந்து தான் வேலை செய்யுது. அங்கே பெண்ணின் வேலை என்னென்னு இருக்கு, ஆணின் வேலை ஒன்று இருக்காது. அவையோட இயல்புக்கு ஏற்ற மாதிரி வேலை, ஆணின் உடல் இயல்புக்கு ஏற்ற மாதிரி ஆண் வேலை தான் செய்ய போகிறான். பெண்ணின் மன இயல்பு பலமாக இருக்கிறபடினால அவங்க தான் மனிதர்களை சரியான முறையில் உறவுகளை சரியான முறையில் கையாள வேண்டியது அவன் பொறுப்பு. ஆனால் அதை வந்து இப்போ மாற்றி சில பேர் செய்யக்கையோ இல்லை பிழைக்கையோ இல்லை தங்கிட்ட தனிப்பட்ட சில விடயங்களுக்கு அதை செய்ய வழி கிடைக்க இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து தவிர்க்க இல்லாமல் போயிடுது. இது ஒரு பெரிய கதை. நாங்கள் இதோட நிறுத்துறோம். இது சம்மந்த.